என் உயிரான உயர்சாதி சத்திரியரான சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சேரி மலையில் நம்ம சாமி கும்பிட்டு வரோம். நம்ம தம்பிகளெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணா சின்னமலைக்கு வாங்கினா விசேஷம் சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து ரொம்ப சந்தோஷம், பையங்களெல்லாம் பார்த்து சந்தோஷமா இருக்குது. ஆனால் என்ன, நம்மளால மேலே ஏறி சாமி கும்பிட முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சேரி மலை வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி சாமி கும்பிட்டுங்காட்டி வந்து மறு இதுக்கு மேலே நம்மளுக்கு கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம யோசிச்சோம். சரி அப்புறம் பரவாயில்ல, இந்த அடுத்த டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம பார்க்கலாம்ல, நம்ம முடிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் கண்டிப்பாக விளாக் போடுறோம். பார்த்து உங்களை எல்லாம் பையங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்த வாரம் நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்றோம். ஓகேவா தம்பி?
ஓகேங்கண்ணா.
ஓகே, பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஓகேவா தம்பி? Thank you தம்பி.
சின்னமலைக்கு வந்துக்கிறீங்க, சின்னமலை செலவு வைப்பீங்கண்ணா.
கன்ஃபார்ம்
Thank you தம்பி, thank you. சந்தோஷமா இருக்குது. நம்ம கண்டிப்பாக செலவு உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது தம்பி. Thank you தம்பி, thank you. வணக்கம், வணக்கம் ரோலே, வணக்கம் ரோலே. நம்ம இங்கே வந்து செஞ்சேரி மலை சின்னமலை நம்ம வந்திருக்கிறோம். நம்ம வந்து இப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம பசங்க தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் விசேஷங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்களா தம்பி? Thank you. நம்மளுடைய பலமே நம்ம மாணவர்கள் தான். எப்பவுமே சமுதாயத்துக்காக நம்ம போராடுறதுக்கு நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் பண்ணுறோம். கண்டிப்பாக எங்க கூட இருப்பீங்களா தம்பி? Thank you தம்பி, thank you தம்பி. கை கொடுக்குற மாதிரி கை கொடுங்க. செலவைக்கிற வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you தம்பி, thank you. கண்டிப்பாக நீங்கள் வந்து இருக்கிற தைரியத்தில் எல்லாமே நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக ஓகே தம்பி.